செய்திச் சுருக்கம். ஜனாதிபதி IMF பிரதிநிதிகள் சந்திப்பு. சர்வதேச நாணய நிதியத்துடன் உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சர்வதேச நாணய நிதிய தூது குழுவினருக்கும் இடையில் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடலொன்று நடைபெற்றது. சர்வதேச நாணய நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் $3 பில்லியன் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டத்தின் கீழ் மூன்றாவது மீளாய்வின் பின்னர் அதிகாரிகள் மட்ட உடன்பாட்டை அரசாங்கம் எட்டியுள்ளது. சட்டமா அதிபருக்கு எதிராக போராட்டம். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவரை விடுவிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கும் சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற கவனயீர்ப்பு போராட்டத்தில் ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளடங்கலாக பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். தேசிய கொடியை இறக்கிவிட்டு கருப்புக் கொடியை ஏற்றியதற்கு யாழ் பல்கலை நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். கடந்த சுதந்திர தினத்தின் போது யாழ் பல்கலைக்கழகத்தில் பிரதான கம்பத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த தேசிய கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக அங்கு கருப்புக் கொடியை ஏற்றியமை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பு கூற வேண்டும். அதேபோன்றே உரிய தரப்பினருக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான சட்ட நடவடிக்கை முன்னெடுக்க வேண்டும் என பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது, கூறுகிறார் கோட்டாபய ராஜபக்ச. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை நடத்த சதி செய்ததாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச மீது அசாத் மவுலானா முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த கோட்டாபய ராஜபக்ச, இந்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் தனக்கு எதுவும் தெரியாது என தெரிவித்துள்ளார். ஆசாத் மௌலானவை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். ஆசாத் மௌலானவை நாட்டிற்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஆசாத் மௌலானவை கைது செய்ய உதவுவேன் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் தாக்குதல், 3 அதிகாரிகள் பலி, 5 காயம். வடமேற்கு பாகிஸ்தானில் ஆப்கானிஸ்தான் எல்லையையொட்டியுள்ள வடமேற்கு கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் உள்ள பெஷாவர் மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையம் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதற்கு போலீசாரும் தகுந்த பதிலடி கொடுத்தனர். எனினும் தீவிரவாதிகள் தாக்குதலில் 3 போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் காயமடைந்தனர். தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றனர்.
இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. அதிபர் டிரம்ப் குற்றச்சாட்டு எதிரொலி. அமெரிக்க எல்லையில் பாதுகாப்பு பணிக்கு 10,000 வீரர்களை மெக்சிகோ நிறுத்தியது. விரிவான செய்திகளுக்கு Tamilan kural செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.